நம்ம எல்லாம் பிரித்தது 1971ஆம் ஆண்டு குமரி மாவட்டத்தினுடைய நாகர்கோவிலுடைய தேர்தலிலே கருணாநிதி என்ற ஒரு பெரிய மனிதர், அயோக்கியன்னு சொல்லுவாங்க, அவர் பெரிய மனுஷன். அப்படிப்பட்ட அந்த பெரிய மனுஷன் தான் நம்ம எல்லாம் பிரிச்சாரு. ஒரு காலத்தில் 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இங்கே கள்ளிக்குளம் திருவிழா நடக்க போகுது. அந்த கள்ளிக்குளம் திருவிழாவுக்கு வந்து வரக்கூடிய விருந்தினர் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் திருநாறு பூசியிருப்பான். அவ்வளோ பேரும் கூப்பிடுறது, அங்கே சிலுவை போட்டிருக்கிறவன் கூப்பிட்டுருவான். அந்த வீட்டில் ஒரே இடத்துல அங்கே மெழுகுவர்த்தியை வைத்து ஜெபம் பண்ணக்கூடியவர்கள் இருப்பார்கள், வாழைத்தாரை வைத்துக் கொண்டு குத்து விளக்கேற்றி வணங்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த நாடார் சமுதாயத்தை கேடுகட்ட ஜென்மமான கருணாநிதி இரண்டாக பிரித்தார். எப்படி பிரித்தார்னு தெரியுமா உங்களுக்கு? 1969 ஜெயித்த காமராஜரை தோற்கடித்தவர் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள். காமராஜர் சாகும்போது காங்கிரஸ் கட்சி இல்லை, காமராஜர் ஸ்தாபன காங்கிரஸ் என்ற கட்சியிலே தானே இருந்தார். 1971ஆம் ஆண்டில் அவர்களை தோற்கடித்தது இந்திரா காங்கிரஸ் என்ற இண்டிகேட் காங்கிரஸ். அவர்கள் எப்படி தோற்கடித்தார்கள் என்று தெரியுமா உங்களுக்கு? கருணாநிதி என்ன பேசினார் என்று தெரியுமா? இன்னைக்கு திமுக காரன் கூட காமராஜரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அன்றைக்கு இந்த நாடார் சமுதாயத்தை பிளவுபடுத்தி, நாடார் சமுதாயத்தை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர் கருணாநிதி தான். எப்படி தெரியுமா? அன்றைக்கு இருந்த சூழ்நிலையிலே அன்றைக்கு 1971ஆம் ஆண்டு தேர்தலில் நின்ற அந்த வேட்பாளர் பெயர் விக்டர். அந்த விக்டர் காமராஜர் அவர்களை ஏற்றி நிற்கிறார். அப்படி ஏற்றி நிற்கும்போது இந்த இன்றைக்கு பிரச்சாரத்துக்கு வருகிறார்கள். இந்திரா காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து அன்றைக்கு கூட்டணி வைத்து அந்த தேர்தலை போட்டி போடுகிறது. அப்படி போட்டி போடக்கூடிய நேரத்திலே அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்த கருணாநிதி சொல்கிறார், என்ன சொன்னாருன்னு தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே மக்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு வந்த நாடார் வேண்டுமா அல்லது சொந்த நாடார் வேண்டுமா? கேட்டவன் கருணாநிதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. வந்த நாடார் வேணுமா சொந்த நாடார் வேண்டுமா? நமக்குள்ளே பிளவை ஏற்படுத்துகிறார். காரணம், குமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவ பெருமக்கள் வாழ்கிறார்கள். ஆகவே அங்கே இருக்கக்கூடிய நாடார் வேணுமா, வந்த நாடார் காமராஜர் என்ற இந்து நாடார் வேண்டுமா என்று பிளவுபடுத்தியவன் கருணாநிதி. அதனால இன்னைக்கு சிவா போல அயோக்கிய எல்லாம் பேசிட்டு இருக்கான். அது மட்டுமா? அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு வந்த நாடார் வேண்டுமா இந்து வந்த சொந்த நாடார் வேண்டுமா என்று கேட்ட கருணாநிதி அதற்கு அடுத்தபடியாக சிவகாமி மகன் வேண்டுமா மேரி மகன் வேண்டுமா கேட்டவன் கருணா இல்லை என்று எவனா சொல்ல சொல்ல. அன்னை கேட்டவன் கருணாநிதி. மேரி மகன் வேண்டுமா சிவகாமி மகன் வேண்டுமா என்று கேட்டு அன்றைக்கு இந்த நாடார் சமுதாயத்திற்குள்ளே பிளவை ஏற்படுத்தியது கருணாநிதி. அந்த வழித்தோன்றல் தான் இன்னைக்கு பேசி.